வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: பீகார், ஜார்க்கண்ட், வடக்கு ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும் என்றும் மிக மெல்ல வரக்கூடிய பத்தாம் தேதி வரை மேற்கு நோக்கி நகரும். பதினொன்று பன்னெண்டு அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போவதற்கே பதிமூணு பதினாலு பதினைந்து தேதி ஆகிவிடும். ஆக இது மிக மெல்ல மேற்கு நோக்கி நகர்கின்ற நிகழ்வு காரணமாகவும் தென்சீன கடற்பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸுக்கு வடக்கு புறம் உருவாகி இருக்கக்கூடிய தனாஷ் என்கின்ற ஒரு புயல் காற்றை திசை மாற்றி வைத்திருக்கு. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு வந்து அரபிக்கடலிலிருந்து அரபிக்கடலையும் ஆப்பிரிக்கா ஒட்டி போய் ஏடன் வளைகுடா ஏமன் ஓமன் வரைக்கும் போய் மகாராஷ்டிராவில் நுழைந்து கேரளா வழியாகவும் கொஞ்சம் நுழைந்து இந்தியா வழியாக புகுந்து வங்கக்கடலில் வடக்கு பகுதிக்கு தாழ்வு பகுதியை நோக்கி ஒரு எழுபது சதவீத காற்று அறுபது சதவீத காற்று போக மீதம் ஒரு நாற்பது சதவீத காற்று வங்கக்கடலிலே கிழக்கு நோக்கி பயணித்து Myanmar, Thailand, Vietnam, Cambodia, Laos வழியாக தென்சீன கடற்பகுதி, தாய்லாந்து வளைகுடா பகுதி வழியாக தென்சீன கடற்பகுதியின் வடக்கு பகுதி வழியாக பசிபிக் பெருங்கடலின் சீன கரையை ஒட்டி தைவானுக்கு பயணிக்கிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்று சந்திப்பு என்பது தடையாக இருக்கிறது. கிழக்கு காற்று சந்திப்பு இல்லை. கடந்த சில நாட்களாக எதிர்பார்த்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு என்பது நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில ஒரு இரண்டு சென்டிமீட்டரும், நீலகிரி மாவட்டத்தில் ஒரு மூன்று சென்டிமீட்டரும், வால்பாறை போன்ற பகுதிகள் எல்லாமே ஆங்காங்கே ரெண்டு மூன்று சென்டிமீட்டரும், கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர் பகுதியில் ரெண்டரை சென்டிமீட்டரும், கணவாய் நுழைவாயில் ரெண்டரை சென்டிமீட்டரும் மழை. நேற்றைக்கு எதிர்பார்த்த மழை பெரிதாக இல்லை. ஆனால் டெல்டா மாவட்டத்துக்குள் மழை வந்தது. திருச்சி மாவட்டம் அன்பில் மற்றும் அதனை ஒட்டியுள்ள காவிரி கரை வழியாக கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கு ஒரு மழை வந்திருக்கும் நேற்றைக்கு மாலை. இதில் அன்பில் சுற்றுவட்டார பகுதியும் கல்லணை சுற்றுவட்டார பகுதிக்கும் கொஞ்சம் மழைப்பிடிப்பை கொடுத்தது. அது நிறைய இடங்களை ஒதுக்கினாலும் பெய்த இடத்தில் வலுத்த மழை அந்த இடத்துல பெய்திருக்கும். அன்பிலுக்கும் திருக்காட்டுப்பள்ளிக்கும் இடைப்பட்ட பகுதி இதுதான் மழை. டெல்டாவில் ஆங்காங்கே தூறல் கொடுத்தது. தோப்புத்துறைக்கு கூட ஒரு தூறலை கொடுத்தது. நாலு பேதை பத்தி தூறலை கொடுத்தது. அதே போல ஆங்காங்கே தூறலை கொடுத்தது ஒரு சில இடங்கள்ல. இப்படி சென்னை வட, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்திலையும் தூறல் ஆங்காங்கே தூறலை கொடுத்தது தவிர பெரிய மழை இல்லை. ஆனால் இன்றைக்கு மாலையில கொஞ்சம் மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்றைக்கும் அதே போலதான் எதிர்பார்த்த பெரிய மழை இல்லை. ஆனால் பதினோராம் தேதி எதிர்பார்த்த மழை பத்தாம் தேதியே மாலை இரவு மழைப்பொழிவாக சற்று பரவலாக மழைப்பொழிவாக கொடுக்க போகிறது. அதிலிருந்து மழை தான். ஆக பத்தாம் தேதிக்கு இன்னும் ஒரு பெரிய தொலைவு இல்லை, இன்னும் ஒரு நான்கு நாட்கள் தான் இருக்கு. தயவு செய்து மழை இல்லையே, மழை பொழியாதா என்கின்ற கவலை வேண்டாம். நேற்றைக்கு கூட எண்ணூரில் தூறல், திருவொற்றியூரில் தூறல், நனைக்கு மழை விம்கோ நகர் எண்ணூரிலும் நனைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கு. இதுதான் இவ்வளவுதான் மழை. இன்றைக்கு மாலையில வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், அதாவது திருப்ப கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அப்படியே உள்ளே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இன்றைக்கு மாலை மதியம் ரெண்டரை மணி மூணு மணிக்கு மேல மாலை மழை தெரிகிறது. ஆனால் பெரிய மழை இருக்காதுங்க. அதே போல கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் கொஞ்சம் மழை தெரிகிறது, சாரல் மழை. அது அப்பாச்சி கொண்டபதிக்கும் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். வால்பாறை, நீலகிரி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி மலைப்பகுதி, இங்கெல்லாம் மழை இருக்கு. இன்றைக்கு ஒரு நாள் ஆறாம் தேதி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலையில இந்த மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் நேற்றைக்கு எப்படி திருச்சி மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி கல்லணையை ஒட்டி வந்ததோ அதே போல் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை. அதே போல சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதிகளிலேயும் ஓரிரு இடங்கள் தெரிகிறது. அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே ஆந்திர எல்லை வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல தெரிகிறது, ஆனால் பெரிய மழை இல்லை. ஆனால் இன்றைக்கு மழையை பெரிதாக எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் அறுவடை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு மாலை மழை இருக்கும் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை செய்யுங்கள். ஆனால் பெரிதாக மழை இருக்காது. எங்க பிரச்சனை கொடுக்கும்னா அறுவடைக்கு தானியங்களுக்கு நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். நம்ம மழையே இல்லை என்று சொல்லி நினைத்துவிட்டு இன்றைக்கு மறந்துவிட்டு இருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த முன்னெச்சரிக்கை. ஆனால் மழையை முழுமையாக இன்றைக்கு நம்பி இருக்க வேண்டாம். மழை வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. ரைட். எப்பதான் மழை பரவலா நெருங்கி வருகிறது அந்த மழை நாட்கள், கவலைப்படாதீர். திங்கட்கிழமை நாளை எப்படி இருக்கும்? நாளையும் இதே போல்தான், பெரிதாக இருக்காது. இன்றைய வாய்ப்பை விட நாளை குறைவுதான். ஆனால் ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது, நாளை ஒரு இரு இடங்கள்ல எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோரத்தில் ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்தோ அல்லது புதன்கிழமையிலிருந்தோ கொஞ்சம் மழை வாய்ப்பு தெரிகிறது.
அதாவது வரக்கூடிய எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தருகிறது. செவ்வாய்க்கிழமை எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தருகிறது. இந்த மழை வாய் அடுத்தது ஒன்பதாம் தேதியும் அதே பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு. பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக அந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் எல்லாமே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும், உள்ளிருந்து உருவாகி வரும். பதினோராம் தேதி உள் மாவட்டங்கள் தொடங்கி கடலோரம் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. பதினோராம் தேதி பதினோராம் தேதி தான் ஒரு கொஞ்சம் பரவலாகும். பத்தாம் தேதி தொடக்கம், ஒன்பதாம் தேதி ஆந்திர எல்லையோரம், பத் எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோரம் தெரியுது, ஒன்பதாம் தேதியும் ஆந்திர எல்லையோரம். அதில் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் தெரிகிறது, காஞ்சிபுரத்திற்கும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி. பத்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் அனைத்து வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. பதினோராம் தேதி கண்டிப்பாக தெரிகிறது. பனிரெண்டாம் தேதியிலிருந்து பரவலாகும். பனிரெண்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். பனிரெண்டிலிருந்து அப்புறம் அப்படியே மழை இருந்துட்டே இருக்குங்க. அப்புறம் பெரிதா ஒது பெருசா போயிடாது. ஏன்னா வங்கக்கடலிலே தமிழ்நாட்டின் கரைக்கு அப்பால் வங்கக்கடலிற்கு மேலே வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவாக போகிறது. அதேபோல் ஒடிசா ஆந்திர பிரதேச வடக்கு கரைக்கு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாக போகிறது. இதன் காரணமாக இந்த மாதம் மூன்றாவது வாரத்திலே காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை ஒட்டி வங்கக்கடலுக்கு மேலே உருவாக போகிற தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை ஒட்டி வங்கக்கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி உருவாக போகிற காரணத்தினாலே மூன்றாவது வாரத்தில் பதினைந்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழை வாய்ப்பு பதிமூன்றிலிருந்து கொஞ்சம் உறுதியாகவே தெரிகிறது. பன்னிரெண்டு பதிமூன்றிலிருந்து நல்ல மழைப்பொழிவு பதிமூன்றிலிருந்து ஒதுக்கி ஒதுக்கி மாலை இரவு இடைமழைப்பொழிவையும் தென்மேற்கு பருவ மழைப்பொழிவையும் கொடுக்கும். பதினைஞ்சாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக இருக்கும். பதினைந்துக்கு மேல் கொஞ்சம் பரவலாகிறது. பதினாறு பதினேழு பதினெட்டெல்லாம் நல்ல மழைப்பொழிவே தெரிகிறது. இந்த மாதம் இருபதாம் தேதி வாக்கில் அடுத்த சுழற்சி உருவாக போகுது. இந்த பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு மாலை இரவு மழைப்பொழிவு ஒரு அரை மணி நேரம் மழை தான், ஒதுக்குதலுடன் தான் மழை. ஆனால் இருபதாம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் என்பது கிட்டத்தட்ட தின வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஒதுக்குதல் இருக்கிறது வாய்ப்பில்லை. கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவே மாத இறுதி வாரத்தில் பொழியே இருக்கிறது.
அந்த மழைப்பொழிவு கூடுதல் நேரம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஒருவேளை ஒரு நாள் ஒதுக்கினாலும் இரண்டு நாள் ஒதுக்கினாலும் மூன்றாவது நாள் பொழியும் அளவிற்கு இந்த மாத இறுதி வார மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய பத்தாம் தேதி மழைப்பொழிவும் அதே போலதான், கொஞ்சம் பரப்பில் குறைந்திருந்தாலும் ஒதுக்குதல் இருந்தாலும் இரண்டு மூன்று நாளுக்குள்ள அந்த மழைப்பொழிவு தொடங்கியதிலிருந்து பெய்துவிடும். உறுதியாக பரவலான மழைப்பொழிவு பத்து பதினொன்று பன்னெண்டுல தொடங்கினாலும் பரவல் என்பது பதிமூணுலிருந்து பதிமூணுலிருந்து இருபதாம் தேதி வரை, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்து அடுத்த நிகழ்வு அது பரவலாக பொழியும். இப்படி ஜூலை இறுதி வரை மழை இருக்கு. ஆக இன்னொரு ரெண்டு மூன்று நாள் பொறுத்து கொண்டால் போதும். அதற்கப்புறம் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும். பதிமூணுல இருந்து பத பரவலான மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கினோம். பதினஞ்சு பதினாறுலாம் நல்ல மழை இருக்கு மாலை இரவுல. இருபதாம் தேதியிலிருந்து மாலை இரவுல பரவலான கனமழை பொழிவே இருக்கு, கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே இருக்கு இந்த மாத இறுதி வாரத்தில். அதே போல் ஆகஸ்ட்லையும் நல்ல நிகழ்வுகள் இருக்கிறது, மழை இருக்கு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரம் இருக்கிறது. ஆக இவையெல்லாம் கவனத்தில் கவனத்தில் கொண்டு அறுவடை உள்ளிட்ட பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பல்வேறு மாவட்டங்களில் உளுந்து அறுவடை இருக்கு. இதை வரக்கூடிய இன்றைக்கு மாலை ஒரு மழை இருக்கு, நனைக்கு மழை இருக்கலாம், உறுதி இல்லை டெல்டாவிற்கு. ஆனால் நாளையிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு இடைவெளி கிடைக்கும். அதுலேயும் எங்காவது ஒரு இடத்துல தூரலாம். அதை நினைவில் கொண்டு திங்கள் செவ்வாய் புதன் மூன்று நாளில் அறுவடை பணியை செய்திருங்கள். வியாழக்கிழமை பத்தாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதையும், பதிமூணாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு என்பதையும், மாலை இரவு மட்டும்தான் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.